இல்லை எல்லாம் ஐயா, நான் தான் அவங்க நெல்லிவேலு பேசுகிறேன். நண்பர்களே, இந்த விஷயம் பேசுறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சந்தோஷம் ஏன் சொல்லுதுன்னு கேளுங்க, எதை பற்றி பேசுகிறேன்னு கேளுங்க. தங்கம் வெள்ளி விலை நிலவரம் இன்னைக்கு அதுதாங்க நம்ம வீடியோவில் முக்கியமான விஷயம் பேச போகிறோம். என்னடா அவன் தங்க விலை ஏறி போச்சுன்னு மனம் வருத்தத்தில் இருக்கா, நீ சந்தோஷப்படுங்க ஐயா. ஆமால, எல்லாம் தங்கம் விலை ஏற ஏற யாரும் நகை எடுக்க போக மாட்டாங்க இனிமேல். சத்தியமாக சொல்லுதேன். இனிமேல் இந்த பொம்பளை பிள்ளைக்கு இந்த வரதட்சணைங்கிற பேரில் என்ன கேட்க மாட்டான். நகை போடாம வேணா கட்டிட்டு போ, நகை போட்டு கெட்ட மாட்டோம்னு சொல்லி மக்கள் பூரா சொல்ல போகிறாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ரேட்டுக்கு இன்னைக்கு ஒரு ஒரு பவுன் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபா, ஒரு கிராம் தங்கம் பதினஞ்சாயிரம் ரூபா. இன்னும் நான் வீடியோ பேசி நான் அப்லோட் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நம்ம சேனலில் அப்படி ஒன்றரை லட்சம் ஆயிரம் ஒரு பவுன். அப்போ தங்கம்னு எழுத தான் செய்யணும், சரியா? அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன் நண்பர்களே, இப்போ இதுக்கு முன்னாடிலாம் வந்து உலக அதிசயமாக இல்லை, இந்த வெள்ளிலாம் வந்து எந்த பேங்க்லேயும் வந்து அடவு வச்சு பணம் தர மாட்டாங்க. இப்போ பிப்ரவரி மாதத்துலேருந்து இந்த வெள்ளி நகையும் கொண்டு வெள்ளி பா வெள்ளி இந்த வெள்ளி பொருள்லாம் இருக்கும்ல, இந்த வெள்ளி நகைகள்லாம் கொண்டு பேங்கில் வச்சு இந்த கொலுசு கொடி கம்பல் இந்த வெள்ளியில் உள்ள ஐட்டம்ஸை பூரா கொண்டு பேங்கில் வச்சு அவங்க அதுக்கு தக்கன பணம் தராங்களாம். பேங்கில் அந்த நகை நகை கடன் எப்படி தராங்க, அது மாதிரி வெள்ளி வெள்ளி நகை கடன் வெள்ளி நகை கடன் தராங்களாம். அதனால் வெள்ளி கிள்ளி இருந்தால் வாங்கி வச்சுக்கோங்க. என்ன ஒன்று ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, இந்த சில வீட்டில் இந்த ஐம்பது பவுனு ஒரு கிலோ இருபது பவுனு பத்து பவுனு வச்சிருப்பியா. பழைய நகை, பழைய நகைனா ஒரு பத்து வருஷம் முன்னாடி உள்ள நகை. அவங்களாம் இப்போ இப்போ இருந்துச்சு இந்த நகைலாம் இருந்துச்சுன்னா இன்றைக்கி அவங்களாம் கோடீஸ்வரம்யா. சத்தியமாக சொல்ல, இன்றைக்கி அவங்களாம் கோடீஸ்வரம் லட்சாதிபதியாக இருப்பாங்க. நகையே இல்லாமல் இந்த ஒரு பவுனு மட்டும் வச்சுருப்பாங்கல்ல, ஒரு பவுனு கா பவுனு அரை பவுனு, அவங்க வந்து ஒரு ஆயிரம் கோடீஸ்வரன். ஆயிரம் கோடீஸ்வரன்னா இந்த ஐம்பதாயிரம் அந்த மாதிரி கோடீஸ்வரங்கள்லாம் இருப்பாங்க, சரியா? இதான் என்னோட கருத்து. தங்க விலை ஏறி ஏறி ஏறிக்கிட்டு போகுது, என்ன நிலைமைக்கு ஆக போகுது தெரியல. ஒன்று தங்கத்தை குறைங்க ஐயா, இல்லைன்னா தங்கமே எங்களுக்கு வேண்டாம் ஐயா. என்ன பண்ணணும்னு தெரியல, பாமர மக்கள் தான் கஷ்டப்படுறாங்க. இதை கவர்மெண்ட் பார்த்து செய்யுங்க ஐயா. ரைட் நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம paper id அறுபத்தி நாற்பத்தெட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம்.